என் அன்பு தங்கமே, ஒரு நிமிடம் இந்த தாயானவள் எனக்காக நிற்பாயா? என் பிள்ளையே, பல முறை உன்னை தேடி வந்த என் வாக்கினை நீ கேட்காமல் சென்று விட்டாய். ஆனால் இந்த முறை உன் வராகி அம்மா நான் உன்னுடைய இல்லத்திற்கே வந்து அமர்ந்து உன்னோடு பேச துடித்து கொண்டிருக்கின்றேன். இந்த முறையாவது நீ என் வாக்கினை கேட்பாய் என்கின்ற நம்பிக்கையில். என் பிள்ளைகள் எல்லோரையும் நான் சொல்லவில்லை. என் மீது அன்பு கொண்டு நான் வருகின்ற பொழுதெல்லாம் என்னை தேடி வருகின்ற குழந்தைகள் ஏராளம். அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி அவர்கள் நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு முறையும் இந்த தாயானவளின் வாக்கினை கேட்டு அதன்படி நீ நடந்து கொள்ளும் பொழுது உனக்கான அடுத்தடுத்த விஷயங்கள் நிச்சயமாக நடக்கத்தானே செய்யும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு காண்பித்த அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? எல்லா பிரச்சனைகளையும் கடந்துவிட்டு புதிதாக இந்த வாழ்க்கையை நீ ஆரம்பிக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும். என் பிள்ளையே, முதலில் இந்த வராகி உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறாள் என்பது உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். நான் உன் இல்லத்தில் இருந்தால் நிச்சயமாக உன்னோடு பேசும் பொழுது உன் மனநிலை என்னவாக இருக்க வேண்டும் தெரியுமா? என் பிள்ளை, மனம் தெளிவாக இருக்க வேண்டும். எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ சுமக்காமல் உன் வாழ்க்கையில் வரவிருக்கின்ற நன்மைகளை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த வராகி என்னை நீ மனதார நினைத்து கொண்டால் போதும். அம்மா உனக்கு தருகின்ற எல்லா விதமான சந்தோஷங்களையும் நீ பெற்று விடுவாய். உன் இல்லத்திற்குள் ஒரு தெய்வ சக்தி சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் உன் இல்லத்தில் இனிமேல் எந்த ஒரு தீய சொற்களும் விழக்கூடாது. யாரும் எந்த ஒரு தீய வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது. உன் இல்லம் சுத்தமாக இருக்கின்றதோ இல்லையோ, உன்னுடைய மனது சுத்தமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உன் இல்லத்தின் மூலை முடுக்குகளில் ஒட்டடைகள் இல்லாமல் எப்பொழுதும் என் பிள்ளை நீ பார்த்துக்கொள். இதுவெல்லாம் தெய்வம் உள்ளே தங்கியிருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. தீய சக்திகள் உள்ளே தங்கிவிடக்கூடாது என்பதற்காக சொல்கின்றேன்.
எதிர்மறை ஆற்றல்கள் அங்கே அதிகமாக தங்கிவிடத் தொடங்கிவிட்டது என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் பல தீய விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி வெகுவாக நடக்கத் தொடங்கிவிடும். என் பிள்ளை, தனக்கான சந்தோஷங்களை கூட நீ முழுமையாக இழந்து விடுவாய். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த வராகி உன்னுடைய இல்லத்திற்குள் அமர்ந்திருக்கின்ற நேரத்தை நீ சரியானதாக உனக்கானதாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அம்மா எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்கு நல்லதை செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் தங்கமே, எந்த நேரத்திலும் என்னை கைவிட வேண்டும் என்று நீ நினைக்காதே. தெய்வம் ஒரு நொடி நீ கேட்டதை கொடுக்கவில்லை என்றவுடன் அதிலிருந்து ஒருபொழுதும் பின்வாங்கிவிட நினைக்காதே. என் பிள்ளையே, நிச்சயமாக நீ கேட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் அதிரடி திருப்பங்களை கொடுக்கக்கூடியது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உடனடியாக கொடுத்துவிட துடிக்கின்றாள் இந்த வராகி என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, கவலைப்படாதே. தேவையில்லாமல் எதற்காகவும் கலங்கி நிற்காதே. இந்த வாழ்க்கையில் உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள், உன்னை வந்து சேர வேண்டிய விஷயங்கள் என்று எல்லாமும் அங்கே உனக்கு தயார் நிலையில் இருக்கின்றது. சரியான நேரத்தில் நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்வாய். எந்த நொடியும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக மாறப்போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ முழுமையாக அனுபவிக்க எப்பொழுது தயாராக இருக்கின்றாயோ அப்பொழுதுதான் உன்னை சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலக நினைக்கும். நீ சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இல்லை என்றால் கஷ்டம் உன்னோடு தானே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். நாம் இவர்களை விட்டு செல்லக்கூடாது, இவர்களோடு தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றல்லவா அது நினைத்துவிடும். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் சரியான சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்தது என்பதனை தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். பல நாள் விஷயங்கள் ஒரு நாளில் நிறைவேறிவிடும் என்று நினைக்க முடியாதல்லவா? சில கால தாமதங்கள் எடுத்து கொள்ளத்தான் செய்யும். ஆனால் எல்லாமும் முடிவு உனக்கு சாதகமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு நடக்கின்ற எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் இருந்து நிச்சயமாக என் பிள்ளை நீ மீண்டு வர வேண்டும். உனக்கு தரவிருக்கின்ற எல்லா சந்தோஷங்களையும் இந்த வராகி நான் உனக்கு நிச்சயமாக மீட்டு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் உடனே உடைந்து போகாதே. உன் மனதை நீ நிச்சயமாக பாதிப்பிற்கு ஆளாக்கி விடாதே. அந்த மனது அத்தனை மென்மையானது. அதை கஷ்டத்தில் ஆழ்த்தி வேதனைப்பட வைத்து நீ மேலும் மேலும் தவறுகளை செய்யாதே. அதற்கு உன்னால் முடிந்த அளவிற்கு சந்தோஷத்தை எப்பொழுதும் கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உனக்கு அது எப்பொழுதும் ஒத்துழைப்பு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய மனது சந்தோஷமாக இருந்தால்தான் உன்னுடைய உடல்நிலை சந்தோஷமாக இருக்கும். உன் உடல்நிலை சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் உன் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கும் பொழுதும் நீ நல்ல உடல்நிலையோடு இருக்க முடியும். மனதை கெடுத்து கொண்டு ஒரு விஷயத்தை அடைவதற்கு நீ ஓடிச் செல்லும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அது கிடைத்தாலும் அதை முழுமையாக அனுபவிக்க முடியாத நிலையில் நீ இருப்பாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வருவதற்காகத்தான் இந்த வராகி இத்தனை காலமும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை நான் சரி செய்து கொண்டிருக்கின்றேன். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வராகி எதற்காக இத்தனை விஷயங்களையும் நம்மிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்பு உன் வாழ்க்கையில் இருப்பதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்வாய். நாம் எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் இனிமேல் விட்டுவிடக் கூடாது என்பதனை உணர்ந்து நீ நடந்து கொள்வாய். நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நான் தருகின்றேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். அதுவரையிலும் என் பிள்ளை மனம் கலங்காமல் நீ இருந்து கொண்டே இரு. எல்லாமும் உன் வசமாக மாறும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக நல்ல திருப்பத்தை கொடுக்கும். இந்த வராகி உன்னை ஆசீர்வதிக்க எப்பொழுதும் தயாராக இருக்கும் பொழுது என் குழந்தை எதற்காகவும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை நீ புரிந்து நடந்து கொண்டாலே போதும். இனியும் இந்த கஷ்டங்கள் உனக்கு நிரந்தரம் அல்ல. இனியும் இந்த சோதனைகள் உனக்கு நிரந்தரம் அல்ல. எல்லாம் மாறும் பொழுது இந்த சூழ்நிலையும் மாறி உனக்கான அத்தனை நன்மைகளும் வந்து சேர்ந்து விடும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். இப்பொழுது நீ சிந்திய கண்ணீர், இப்பொழுது நீ அனுபவித்த வேதனை, இவையெல்லாம் ஒரு நாள் உனக்கு நிச்சயமாக நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும்.
மனநிறைவை உனக்கு கொடுக்கும். நீ சிந்திய கண்ணீர்தான் உனக்கு நல்ல வாழ்க்கையை தரப்போகின்றது. உன்னை வேண்டா வெறுப்பாக வெறுத்தவர்கள் எல்லாம், வேண்டும் என்றே உன்னை ஒதுக்கி தள்ளியவர்கள் எல்லாம் உன்னிடத்தில் மீண்டும் வந்து சேரப்போகின்ற சூழ்நிலையும் உனக்கு கூடி வரும். அதனால் சுற்றி வருகின்ற அத்தனையும் உன்னை சூழ்ந்து வருகிறது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நேரத்தை எதிர்நோக்கி நீ சந்தோஷமாக இரு. நடப்பது அனைத்தும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். கலங்காமல் இரு, அனைத்தும் நன்மைக்கே என்பதனை உணர்ந்து கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.